ஆணவ பேச்சு கொண்ட
ஆணவ பேச்சு கொண்ட
பிஜேபி நிர்வாகி மீது
பிஜேபி நிர்வாகி மீது
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
h raja, H I Raja,
H Raja, H I Raja,
நாவடக்கம் தேவை,
நாவடக்கம் தேவை,
h raja தேவை,
h raja தேவை.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
எங்கள் தலைவன் ராகுல் மீது,
எங்கள் தலைவர் ராகுல் மீது,
எங்கள் தலைவன் ராகுல் மீது,
எங்கள் தலைவர் ராகுல் மீது
அவதூறாக பேசிய
அவதூறாக பேசிய
h raja கைக்கூலியை
h raja கைகூலியை
கைது ஆகும் வரை விடமாட்டோம்.
கைது ஆகுவரை விடமாட்டோம்.
பிஎஸ்பியுடைய பொதுச் செயலாளர் ஜெயசங்கர் அவர்கள் பொய்யான புகார் அளித்துள்ளார். அதை கண்டித்து தமிழகம் முழுவதும் இன்று மதுரை வடக்கு மாவட்டம் சோழவந்தான் தொகுதியிலே ஜெய்சங்கரை கண்டித்து நாங்கள் ரயில் மறியல் போராட்டமும் ஆராட்ட ஆர்ப்பாட்டமும் நடத்தப்பட்டோம். அதுபோன்று எங்களுடைய தேச தலைவர் தலைவர் rahul gandhi அவர்களை பிஜேபி நிர்வாகிகளான h raja மற்றும் அவருடைய நிர்வாகிகள் அனைவரும் அவதூறாக பேசியதையும் கண்டித்தும் ரயில் மறியல் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். இன்று தமிழகத்திலே இன்னைக்கு பட்டியலின மக்களிலே எந்த ஒரு கட்சியும் தலைவர் பதவி கொடுக்காத பொழுது இன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் நாற்பத்தெட்டு ஆண்டுகள் கழித்து களப்போராளி அண்ணன் செல்வ பெருந்தகைக்கு தலைவர் பதவி கொடுத்து சிறப்பாக இயங்கிக் கொண்டு இருக்கும் தருணத்தில் எங்களுடைய
எங்க பாருங்க,
தலைவரை பிஎஸ்பியினுடைய பொதுச் செயலாளர் பொய்யான ஒரு அவதூறு புகாரை கொடுத்து விளம்பரத்திற்காக டிவிகளிலும் ஊடகங்களிலும் வந்து தன்னை அறிமுகப்படுத்துவதற்காக எந்த ஒரு தேசிய திராவிட அமைப்புகளிடம் கையூட்டு வாங்கி இந்த நிகழ்வை செய்தார் என்று தெரியவில்லை. ஆகையால் அவர் இனிமேல் இந்த மாதிரி ஒரு பொய்யான புகாரை கொடுக்க வேண்டாம் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எச்சரிக்கிறோம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவருக்கு மட்டும் தலைவர் அல்ல, எங்களுக்கும் தலைவர் தான், எங்களுக்கும் அவர் உறவினர் தான். அவருடைய கொலையிலே எங்களுக்கும் பெரிய வருத்தம் அளிக்கிறது. இதை காங்கிரஸ் கட்சி மிக வன்மையாக கண்டித்துக் கொள்கிறது. தமிழக காவல்துறை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கை சிறப்பாக புலனாய்வு செய்து கொண்டிருக்கிறது. அந்த தருணத்தில் அந்த புலனாய்வை திரை திசை திருப்பதற்காக மாநில பொதுச் செயலாளர் ஜெய்சங்கர் அவர்கள் இந்த மாதிரி ஒரு பொய் புகாரை கொடுத்து திசை திருப்ப பார்க்கிறார். ஆகையால் எங்களுடைய இனமான அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கை கண்டிப்பாக தமிழக அரசும் காவல்துறையும் கண்டுபிடிக்கும். அதுக்கு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகையும் அதுக்கு உறுதுணையோடு நாங்கள் போராடுவோம் என்று இந்த ஆர்ப்பாட்ட போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த செல்வ பெருந்தகையை அவரே சொல்ற armstrong kolai வழக்கில் வந்து உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும். அவர் நிறைய பேர் அந்த உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்க அவரே கோரிக்கை வச்சிருக்காரு. இப்ப ஏன் அவரை வந்து இந்த கொலை வழக்குல சேர்க்க சொல்றாங்க? அவருக்கு ஏன் அந்த சொல்ற அந்த மாதிரி ஒரு
அதாவது வந்து இன்னைக்கு எந்த ஒரு தேசிய கட்சியும் திராவிட கட்சியும் தலித் பட்டியல் மக்களுக்கு வந்து எந்த ஒரு தலைமை பொறுப்பும் கொடுக்கல. அட்லீஸ்ட் மாவட்ட தலைவர் கொடுக்கறது கூட யோசிக்கிற தருணத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மட்டும் மாநில தலைவராக கொடுத்துருக்கு. அதை தாங்க முடியாத தேசிய திராவிட கட்சிகள் இந்த மாதிரி ஜெய்சங்கர் போன்ற ஆட்களை வைத்து தலைவர் மேலே ஒரு அப்பற்ற பொய் புகாரை கொடுத்து அவர் வேணுக்குனே வந்து இந்த பட்டியல் மக்கள் வந்து எந்த ஒரு கட்சியிலும் தலைமை பண்பு ஏற்கக்கூடாதுன்றதுனால ஒரு போன்றவர்களை அவங்க இயக்கிட்டு இருக்காங்க. அதனால நாங்கள் வந்து இந்த பிஎஸ்பியுடைய மாநில பொதுச் செயலாளரை நாங்கள் இன்னைக்கு வன்மையாக கண்டிக்கிறோம். மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஆர் மூர்த்தி, சோழவந்தான்.